بسم الله الرحمن الرحيم. قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحيم.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله وحده، والصلاة والسلام على من لا نبي بعده وعلى آله وأصحابه أجمعين. فقد قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையும் ஆகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கிறேன். கணிதத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் பேரருளால் அவனுடைய மாபெரும் கருணையினால் புனிதம் நிறைந்த இந்த ரமலானுடைய மாதத்தில் இரவு நேர தொழுகை நாம் தொழுதுவிட்டு அமர்ந்திருக்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய திருமறை குர்ஆனின் மூலமாகவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய போதனைகளின் மூலமாகவும் மறுமையில் நாம் நல்ல அடியார்களாக நாளை மறுமையில் சொர்க்கத்தை அடையக்கூடிய பாதைகளை நமக்கு தெளிவுபடுத்தியிருக்கிறார். இன்று ஓதப்பட்ட வசனத்திலே ஆல இம்ரான் மூன்றாவது சூறாவினுடைய 31வது வசனத்திலே அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகிறான். குல் இன் குன்தும் துஹிப்பூன அல்லாஹ ஃபத்தபிஊனி யுஹ்பிபுக்குமுல்லாஹ் வ யக்ஃபிர் லக்கும் துனூபக்கும் வல்லாஹு கஃபூருர் ரஹீம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகில் வாழக்கூடிய மனிதர்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உயர்வு, அவர்களுடைய மதிப்பு, அவர்களை பின்பற்றுவது, அவர்களை நேசிப்பது, அவர்களுடைய ஒவ்வொரு பேச்சும் இந்த உம்மத்திற்கு அவசியமான ஒன்று. நபியை பின்பற்றுவதுதான் வாழ்க்கையினுடைய வெற்றி பாதை என்கின்ற பெரும் விஷயங்களை ஒரு சிறிய வசனத்தின் மூலமாக அல்லாஹு தஆலா நமக்கு நினைவூட்டுகின்றான். அந்த வசனத்தை அல்லாஹு தஆலா சொல்கிறான், குல், நபியே நீர் கூறுகிறார். குர்ஆன்ல நிறைய இடங்கள் அவர் நம்ம ஞாபகம் வச்சிருக்கணும். குல் என்று சொன்னால் நபியே நீர் கூறுவீராக. குல் ஹுவல்லாஹு அஹத், நபியே நீர் கூறுவீராக அல்லாஹ் ஒருவன். குல் அஊது பிரபின் நாஸ், குல் அஊது பிரபில் ஃபலக், இப்படியாக குர்ஆன்ல நீங்க ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கன்னா தொழுகையில நிற்கும் போது அல்லது நீங்க ஓதும் போது குல் என்று சொன்னால் நபியே நீர் கூறுகிறார்கள். அல்லாஹ் தஆலா நபிக்கு கட்டளை பிறப்பிக்கின்றான், குல் என்று சொன்னால் நபியே நீர் கூறுவீராக. இப்போ குர்ஆன்ல எங்கெல்லாம் இந்த வாசனை வரும்பொழுதெல்லாம் உங்களுடைய மனசுல பதிய வைத்துக் கொள்ளுங்கள். அப்போ நம்ம ஈஸியாக குர்ஆனுடைய தர்ஜுமாவை குர்ஆனை விளங்கிக் கொள்வதற்கு ரொம்ப எளிமையாக இருக்கும். இந்த குல் என்ற வார்த்தை குர்ஆனில் பல இடங்களில் வரும், பல இடங்களில் அல்லாஹ் தஆலா சொல்லிக் கொடுக்கின்றான். எனவே குல் அதை சொல்லி அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். குல் நபியே இந்த மக்களிடத்திலே நீங்கள் சொல்லுங்கள், இன் குன்தும் துஹிப்பூன அல்லாஹ, நீங்கள் அல்லாஹ்வை நேசிப்பவர்களாக இருந்தால். அல்லாஹ் சொல்றான், நீங்க ஒவ்வொரு அடியார்களும் அல்லாஹ்வை நேசிப்பதாக, நீங்க நேசிப்பது அல்லாஹ்வை நேசிப்பது உண்மைதான் என்று சொன்னால் ஃபத்தபிஊனி, என்னை நீங்கள் பின்பற்றுங்கள். நபிக்கு அல்லாஹ் சொல்லிக் கொடுக்குறான், இந்த மக்கள்கிட்ட சொல்லுங்க, மக்கள் சொல்கிறார்கள் நாங்கள் அல்லாஹ்வை ஈமான் கொண்டு இருக்கிறோம், அல்லாஹ்வை நேசிக்கிறோம் என்று சொல்கிறார்கள். அந்த நேசத்தை வெளியே காட்ட வேண்டுமே என்றால் ஒரு ஈமான் கொண்ட அடியார் நான் அல்லாஹ்வை நேசிக்கின்றேன் என்பது நீங்கள் உண்மையாளர்களாக இருந்தால் அதை வெளியில் கொண்டு வாருங்கள். எப்படி வெளியே கொண்டு வர முடியும்? ஃபத்தபிஊனி, உங்களுக்கு அனுப்பப்பட்ட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதை சொன்னார்களோ, எதை செய்தார்களோ, எதை கட்டளையிட்டார்களோ அதை நீங்கள் பின்பற்றுங்கள். நபி சொன்னதை பின்பற்றுவதின் மூலமாக மட்டுமே தான் நீங்கள் அல்லாஹ்வை நேசிப்பதை வெளிப்படுத்த முடியும் என்று அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகிறான். இந்த ஆயத்து இறங்கும் பொழுது அன்றைக்கு இருந்தவர்கள் முனாஃபிக்குகள், முஷ்ரிக்கீன்கள் கூறுவார்கள், நாங்கள் அல்லாஹ்வை நேசிக்கிறோம், அல்லாஹ் மீது முஹப்பத் வைத்திருக்கிறோம் என்று சொல்லுவாங்க. அப்ப அல்லாஹ் அந்த வசனத்தை இறக்கி சொல்றான், நீங்க அல்லாஹ்வை நேசிக்கிறீங்களா, அல்லாஹ்வை நம்புறீங்களா, அல்லாஹ் மீது முஹப்பத் வைத்திருக்கிறீங்களா? அப்ப நீங்க என்ன செய்யணும்? முஹம்மது நபி உங்களுக்கு எதை சொல்கின்றார்களோ அதை நீங்கள் பின்பற்ற வேண்டும், அதை நீங்கள் கடைபிடிக்க வேண்டும். அப்போதுதான் நீங்கள் அல்லாஹுவை நேசித்தவர்களாக ஆகுவீர்கள் என்று அல்லாஹ் தஆலா கூறுகின்றான். எனவே நபியை பின்பற்றுவதன் மூலமாக நாம் அல்லாஹுவை நேசிக்கக்கூடியவர்களாக. அப்ப அல்லாஹ் சொல்றாங்க பதிலா, யுஹ்பிபுக்குமுல்லாஹ், நீங்க நபியை பின்பற்றுவதன் மூலமாக அல்லாஹ்வை நேசித்தவர்களாகுவீர்கள். அல்லாஹ் என்ன செய்வான்? உங்களை நேசிப்பான். நபியை பின்பற்றுவதனால, நபி சொன்னதை கேட்பதனால நாம் அல்லாஹ்வுடைய மஹப்பத்தை வெளிப்படுத்துகிறோம். அல்லாஹ் என்ன செய்கிறான்? அல்லாஹ் நம்மை நேசிக்கின்றான் என்று அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகிறான். அது மட்டுமல்ல, வயகஃபிர் லக்கும் துனூபக்கும், நபியை பின்பற்றுவதனால் அல்லாஹ்வுடைய நேசம் கிடைக்குது. இரண்டாவது அல்லாஹ் சொல்றான், வயக்ஃபிர் லக்கும் துனூபக்கும், அல்லாஹ் தஆலா உங்களுடைய பாவங்களையும் மன்னித்து விடுவான் என்று ரப்புல் ஆலமீன் சொல்கிறார். எனவே அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த சிறிய வசனத்தின் மூலமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல்லாஹ்வுடைய மஹப்பத் வேணும் என்று சொன்னால் நபி சொன்னதை நாம் பின்பற்ற வேண்டும். இதன் மூலமாக அல்லாஹ் தஆலா நம்முடைய பாவங்களை மன்னிப்பான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, குல்லு உம்மதி யதுகுலூன ஜன்னா, என்னுடைய உம்மத்தில் எல்லா சொர்க்கத்துக்கு போவாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, என்னுடைய உம்மத்தில் எல்லா சொர்க்கத்துக்கு போவாங்க, இல்லா மன் அபா, என்னை நிராகரித்தவர்களை தவிர. நான் இப்ப சஹாபாக்கள் உடனடியா, சஹாபாக்களுடைய வேற என்ன, ரசூலுல்லாஹ் சொன்னா உடனே தெளிவு கேட்பாங்க, விளக்கம் கேட்பாங்க, புரிஞ்சிப்பாங்க. நமக்கு அல்லாஹ்வுடைய தூதருடைய மஹப்பத்து வேணும் என்றால் அந்த விளக்கம் கேட்டு தெரிந்து கொள்வார். கீழே ஒமன் யாப யார் ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரே, யார் உங்களை நிராகரிக்க முடியும், யார் உங்களை மறுக்க முடியும் யார் ரசூலுல்லாஹ் என்று கேட்கிறார். இப்ப ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மறுப்பது என்றால் என்ன? மன் அதா அனி, மன் அதா அனி, குர்ஆன்ல நிறைய வரும் வசனம். அதா யுதீஉ இத்தபிஉ, பின்பற்றுவது, கடைபிடிப்பது. மன் அதா அல்லாஹ், மன் அதா அனி, ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, என்னை யார் பின்பற்றினார்களோ ஃபகத் அதா அல்லாஹ், அவர் அல்லாஹ்வை பின்பற்றினார். தகலல் ஜன்னா, என்னை பின்பற்றியவர் சொர்க்கத்தில் நுழைந்து விட்டார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க, மன் அதானி தகலல் ஜன்னா, நம்ம சொர்க்கம் போகணும்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய சிறிய விஷயமாக இருந்தாலும் அதை நாம் பின்பற்ற வேண்டும். இதன் மூலியமாக சொர்க்கம் கிடைக்கும். ஒமன் அசானி, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நாம் மாறு செய்தால், அவர்கள் சொன்னதற்கு முரணாக நாம் நடந்து கொண்டால், ஃபகத் அபா, அவர்தான் என்னை நிராகரித்தவராவார், மறுத்தவராவார். அல்லாஹ்வுடைய தூதருக்குரிய கட்டளைக்கு நாம் முரணாக நடந்தால் அவர்கள் என்னை மறுத்தவராகுவார் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். எனவே அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் சுவர்க்கம் செல்ல வேண்டும் என்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதை பின்பற்றுவது மிக லேசான விஷயம். நாம தொழுகைக்கு பள்ளிவாசலுக்கு வரோம். இப்போ பள்ளிவாசல் உள்ளே நுழையும் பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க, நீங்க பள்ளிவாசலுக்கு உள்ளே நுழைந்தால் அல்லாஹும்ம தஹலி அப்வாப ரஹ்மதிக, இறைவா, உன்னுடைய அருளினுடைய ரஹ்மத்துடைய வாசலை நீ திறந்து விடுவாயாக என்று துவா செய்துவிட்டு வர வேண்டும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இப்போ இந்த சின்ன அமலை நாம ஃபாலோ பண்ணாலே நமக்கு என்ன கிடைக்கும்? சொர்க்கம் கிடைக்கும். அல்லாஹ்வுடைய தூதருடைய வழியை சொல்ல பின்பற்ற பின்பற்ற சொர்க்கத்திற்கு தகுதி உள்ள அடியார்களாக நாம் மாறிக்கொண்டே வருகிறோம். எனவேதான் நம்முடைய வாழ்வில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றுவது, அவர்கள் சொன்னதை செய்வது, உண்ணும் பொழுது பிஸ்மி சொல்லி சாப்பிட வேண்டும், சாப்பிட்ட பிறகு அல்ஹம்துலில்லாஹ் சொல்ல வேண்டும், வலது கையால் குடிக்க வேண்டும், வலது கையால் சாப்பிட வேண்டும். இப்படி பல விஷயங்களை அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். இதையெல்லாம் செய்யும் பொழுது நாம் நபியை பின்பற்றியவர்களாக மாறுகிறோம். இதனால் சுவர்க்கத்திற்கு தகுதி உள்ளவர்களாக மாறுகிறோம். அப்படி நபியை பின்பற்றுவதனால் தான் சொர்க்கம் செல்ல முடியும். நபியுடைய வார்த்தைக்கு முரணாக நடந்தால் அவர்களுக்கு முரண்பட்டவராக மாறிவிடுகிறோம், நிராகரித்தவராக மாறிவிடுகிறோம். எனவேதான் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு நபியினுடைய சுன்னாவை பின்பற்ற வேண்டும் என்று வலியுறுத்தினார்கள். அதனால் தான் அல்லாஹ் தஆலா நபியை பின்பற்றுவது ஒவ்வொரு அடியார்கள் மீது கடமை. பின்பற்றுவதனால் தான் நீங்கள் அல்லாஹ்வை நேசித்தாவீர்கள், அல்லாஹ்வுடைய நேசம் உங்களுக்கு கிடைக்கும், உங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படும் என்றெல்லாம் இந்த சிறிய வசனத்தில் சொல்லி காட்டுகிறான். எனவே நம்முடைய வாழ்வில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வார்த்தைகளை பின்பற்றி நடப்பதின் மூலமாக அல்லாஹ்வை நேசித்தவராயும் அல்லாஹ் நம்மை நேசிக்கிறான், நம்முடைய பாவங்களை மன்னிக்கிறான். இந்த புனித மிகுந்த ரமலானுடைய மாதத்தில் இது போன்ற நல்ல விஷயங்களை நம்முடைய மனதிலே பதிய வைத்து வாழ்க்கையில் கடைபிடிக்கக்கூடிய நல்ல மக்களாக அல்லாஹ் தஆலா ஆக்கிய அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு.